அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவு எல்லா மக்களும் அவசியம் பார்க்க வேண்டிய ஒரு பதிவு. ஏன்னா நம்ம எல்லோருமே நிறைய பிரச்சனையில் இருக்கோம், நிறைய தேவையுடையவங்களாக இருக்கோம். ஆனால் அந்த அத்தனை பிரச்சனைக்கும் அத்தனை தேவைகளுக்கும் திருக்குர்ஆனில் தீர்வு இருக்குது. இன்னைக்கு நம்ம எல்லோருடைய ஒட்டுமொத்த பிரச்சனைக்கும் தீர்வு தரக்கூடிய, நாம் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கான வியக்கத்தக்க பதினைந்து பலன்களை நமக்கு கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த ஒரு சூறாவை பற்றிய சிறப்புகளை தான் நம்ம பார்க்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். முதல்ல இதனுடைய சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத நம்ம சுருக்கமாக பார்த்துருவோம். அதற்கு பிறகு நான் உங்களுக்கு ஒரு குறிப்போட நான் ஒரு வஜீஃபாவை நான் சொல்ல போகிறேன். இதை மட்டும் சரியாக மிகச்சரியாக நீங்கள் கவனித்து அதன்படி அமல் செஞ்சீங்க அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் நீங்கள் உங்களோட வாழ்க்கையில் எதை அடைந்து கொள்ளணும்னு நினைக்கிறீங்களோ அது இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வின் துணையை கொண்டு அவனுடைய உதவியை கொண்டு உங்களிடத்துல வந்து சேரும். இன்னும் இது ஏழைகளுடைய பொக்கிஷமான ஒரு சூறா, பொற்குவியல் சூறா அப்படின்னே அழைக்கப்படுது. அதனால இந்த ஒரு சூறாவை மட்டும் அல்ஹம்துலில்லான்னு நீங்கள் நிய்யத்து வைங்க. கையில் ஒரு ரூபா பணம் இல்லை, ஆனால் நிறைய தேவை இருக்குது. எனக்கு கடன் இருக்குது, ஃபீஸ் கட்டணும், இன்னும் ஹாஸ்பிட்டல் செக்கப் போகணும், இன்னும் வேலை தேடிட்டு இருக்கோம், ஒரு தொழிலுக்கு ஒரு பெரிய அமௌண்ட்டு தேவை, திருமணம் பேச்சு வார்த்தையெல்லாம் முடிஞ்சிருச்சு, ஆனால் எங்ககிட்ட பணமே இல்லை, வீடு கட்ட ஸ்டார்ட் பண்ணியாச்சு, பாதியில் நிற்குது, மீதிக்கு பணம் இல்லை. இந்த மாதிரி எந்த மாதிரியான தேவைகள் இருந்தாலும் சரி, உங்கள் கையில் ஒரு ரூபாய் இல்லாவிட்டாலும் சரி, இந்த சூறாவை நீங்கள் நியத்து வைங்க இன்ஷா அல்லாஹ். ஏழைகளுக்கு உதவி செய்யக்கூடிய சூறா இருக்கும்போது நம்ம எதற்காக கவலைப்படணும்? ஏழைகள் அப்படின்னா நிறைய தேவைகளோடு இருப்பாங்க, அவங்களுக்கு உதவி செய்ய ஆளுகளும் இருக்க மாட்டாங்க, எந்த உதவியும் இல்லாமல் நிர்கதியாக நிற்பாங்க. அப்படிப்பட்ட ஏழைகளுக்கு ஒரு பொற்குவியலை போல உதவிகளை கொடுக்கக்கூடியது, செல்வத்தை கொடுக்கக்கூடியது, நிம்மதி, சந்தோஷம், எதிர்பார்க்காத இடத்திலிருந்தெல்லாம் மகிழ்ச்சியான செய்தி அனைத்தையுமே கொடுக்கக்கூடியது தான் இந்த சூறா. இப்போ அந்த சூறா என்ன, அதனுடைய சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத நம்ம சுருக்கமாக நம்ம பார்த்துருவோம். அந்த சூறா என்ன அப்படின்னா நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச ஒரு சூறா தான், ஆனால் நம்மள பலரும் ஓத மறக்கக்கூடிய ஒரு சூறா, அதுதான் சூரா லைல். எதையும் எதிர்பார்க்காமல் அல்லாஹ்விற்காக தர்மம் செய்யக்கூடியவங்களை பாராட்டக்கூடிய ஒரு சூறா தான் சூரா லைல். இதில் நமக்கு நிறைய விஷயங்களை அல்லாஹ் சொல்கிறான், அதாவது தர்மம் செய்கிறத பற்றி.
உண்மையாக ஆறுதல், இரக்கம் இதெல்லாமே தர்மம் செய்யறதுல தான் இருக்குது, அதிலிருந்து தான் வருது அப்படிங்கிறத பற்றி சொல்லக்கூடிய ஒரு சூறாவாக இருக்குது. இன்னும் நம்மளுடைய ஆன்மாவை தூய்மைப்படுத்தக்கூடியது தர்மம் தான், அதில் தான் அல்லாஹினுடைய திருப்தி இருக்குது. எனவே உலக பலனை எதிர்பார்க்காம தர்மம் கொடுங்க அப்படின்னு விசுவாசிகளை தூண்டக்கூடிய ஒரு சூறாவாக இருக்குது. இந்த சூறா முப்பத்தி ஒரு வசனங்களை கொண்ட ஒரு சூறா தான். தொண்ணூற்றி ரெண்டாவது சூறாவாக இருக்குது. இது முப்பதாவது ஜுசுவில் இருக்குது. இந்த சூறாவை பற்றிய பதினைந்து பலன்களை நான் உங்களுக்கு சுருக்கமாக சொல்கிறேன். அதற்கு பிறகு எப்படி நியத்தை வச்சு எப்படி ஓதனா இன்னும் சிறப்பு அப்படிங்கிறத பற்றி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். முதல்ல இதனுடைய பலன்களை பார்க்கலாம். முதலாவது பலன், குரானின் கால் பகுதிக்கு சமம். இந்த சூறா ஓதணும் அப்படின்னா குரானில் கால்வாசி ஓதிய நன்மையாக அல்லாஹ் தர்றான். ரெண்டாவது, இஷாவுக்கு பிறகு நம்ம வந்து இந்த சூறாவை ஒரு தடவை ஓதுனா கூட ஓதிட்டு நம்ம அல்லாஹ்விடத்தில் துவா கேட்டோம் அப்படின்னா நம்முடைய பிரார்த்தனைகள் அங்கீகரிக்கப்படுது. மூன்றாவது, நோய் நீங்குது. நாலாவது, மறுமையில் மகிழ்ச்சியாக அல்லாஹ் நம்மளை பார்த்துக்குவான். மறுமையில் மகிழ்ச்சி வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த சூறாவை அதிகமாக ஓதுங்க. அடுத்தது, செல்வத்தின் பொற்குவியல் சூறா. ஏழைகளுக்கு பொற்குவியல் அப்படின்னு அழைக்கப்படுது. எனவே ஏழையாக இருக்கிறவங்க ஓதணும் அப்படின்னா பணக்காரராக மாற்றக்கூடிய அளவிற்கு பரக்கத்தை இழுத்து வரக்கூடிய ஒரு சூறா. அடுத்தது, கடினமான பாதையை எளிதாக்குது. நம்மள நிறைய பேருடைய வாழ்க்கை எப்படி இருக்குது? ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ரொம்ப ரொம்ப கஷ்டம், கடக்கவே முடியாத அளவிற்கு கற்களும் முற்களும் இருக்கிற மாதிரி நிறைய பேருடைய வாழ்க்கை இருக்குது இல்லையா? அந்த மாதிரியான கடினமான பாதையை விட்டும் அல்லாஹ் நம்மளை எளிதாக்குறான் இந்த சூறாவினுடைய பரக்கத் கொண்டு. அடுத்தது, துன்பம், ஆபத்து. இந்த ஜின், ஷைத்தான், திடீர்னு வரக்கூடிய ஆபத்து, கண் திருஷ்டி, இந்த மாதிரியான பிரச்சனைகளில் இருந்து பாதுகாப்பு கொடுக்குது. அடுத்தது, நல்ல செயல் செய்யறதுக்கு தௌஃபீக்கை அதிகப்படுத்துது. இன்றைக்கு நம்மள நிறைய பேரும் நல்ல அமல் செய்யணும்னு தான் நினைக்கிறோம். ஆனால் அதை செய்கிறோமா அப்படின்னா முடியறதில்லை. காரணம், ஷைத்தான் நம்மளோட உள்ளத்தை திசை திருப்புறான். இந்த வேலைக்கு நீ போறியா, அதை விட இது ரொம்ப முக்கியமாக இருக்குது அப்படின்னு நம்மளோட உள்ளத்தை வேறு பக்கம் திருப்புறான். அந்த மாதிரி இல்லாமல் இந்த சூறாவை நம்ம ஓதுறோம் அப்படின்னா நல்ல செயல் செய்யறதுக்கு நமக்கு அல்லாஹ் நிறைய வாய்ப்புகளை கொடுக்குறான். அல்ஹம்துலில்லாஹ், இது எவ்வளோ பெரிய ஒரு நற்செய்தியாக இருக்குது பாருங்க. அடுத்தது, இந்த சூறாவை இரவில் நம்ம ஓதிட்டு தூங்கணும் அப்படின்னா நல்ல கனவுகள் வருமா? அல்லது நம்ம நிறைய விஷயங்களுக்கு விடைகளை தேடுவோம் இல்லையா, விளக்கங்களை தேடுவோமே, அதற்கான விளக்கங்கள் கனவுல காட்டப்படுமா? அடுத்தது ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சியும் மகிழ்ச்சிக்கான நல்ல விஷயமும் நமக்கு நடக்குமா? இதுவும் நமக்கு ஒரு மிகச்சிறப்பான ஒரு விஷயம்தான். அடுத்தது அமல்களின் பக்கம் மனசை திருப்புமா இந்த சூறாவை நம்ம ஓதணும் அப்படின்னா. இதுவும் நம்ம எல்லோருக்குமே ரொம்ப ரொம்ப அவசியம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அடுத்தது இந்த சூறாவை ஓதணும் அப்படின்னா நம்மளோட தலைமுடி பிரச்சனைகள் லேசாகுது. இந்த சூறாவினுடைய சிறப்பை பற்றி நம்மள நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்போம். அதில் மிக முக்கியமாக இருக்கிறது என்ன அப்படின்னா தலைமுடி பிரச்சனை தான். எவ்வளவோ பணம் செலவு பண்ணியிருப்போம், ஆனாலும் நம்மளோட மனசையே உலுக்கக்கூடிய ஒரு பெரிய துக்கம் அப்படின்னு கேட்டால் அது தலைமுடி பிரச்சனை தான். முடி உதிர்றதை மட்டும் யாராலையும் தாங்கிக் கொள்ளவே முடியாது. உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே நம்ம தாங்கிக்க முடியும், ஆனால் அந்த முடி மட்டும் கொட்டுச்சு அப்படின்னா மனசெல்லாம் அப்படியே கஷ்டமாயிடும். அப்படிப்பட்ட முடி பிரச்சனைக்கு இந்த சூரா லைல தீர்வு இருக்குது. இந்த சூரா லைல பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் அப்படிங்கிறதோட சேர்த்து நீங்கள் நாற்பத்தி ஓரு தடவை ஓதி நீங்கள் தேய்க்கக்கூடிய எண்ணெய், அது என்ன எண்ணெயாய் இருக்கலாம், அந்த எண்ணெயில் தேங்காய் எண்ணெயாக இருக்கலாம் அல்லது கடுகு எண்ணெயாக இருக்கலாம், ஆலிவ் ஆயில் எண்ணெயாக கூட இருக்கலாம். அதில் நீங்கள் ஓதி ஊதிட்டு அதை நீங்கள் இரவில் தூங்கும்போது உச்சியில் ஒரு பகுதியில் வச்சுட்டு நீங்கள் தூங்குனீங்க அப்படின்னா உங்களுடைய முடியை அல்லாஹ் தஆலா பாதுகாத்துக்குவான். உங்களோட முடி வளர்ச்சி அதிகமாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். இது கண் கண்ட பலன் கொடுக்கக்கூடிய ஒரு அமல். எனவே உங்களுடைய வீட்டில் உங்களுக்கோ அல்லது உங்களோட பிள்ளைகளுக்கோ அல்லது உங்களோட கணவனுக்கோ உங்களோட மனைவிக்கோ யாருக்கா இருந்தாலும் தலைமுடி பிரச்சனை அப்படின்னா சூரா லைல நாற்பத்தி ஒரு தடவை பிஸ்மில்லாவோட சேர்த்து ஓதி ஊதி அந்த எண்ணெயை தேய்க்கிறதுக்கு கொடுத்துருங்க இன்ஷா அல்லாஹ். முடி பிரச்சனைக்கு நீங்கள் கவலைப்பட தேவையே இல்லை. அடுத்த சிறப்பு நம்ம எல்லோருக்குமே ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பு, அதுதான் ஒவ்வொரு நாளும் இரவுல இந்த சூறாவை ஓதிட்டு படுத்தோம் அப்படின்னா மறுநாள் நமக்கு நல்லது நடக்கும், நம்ம விரும்பக்கூடியதெல்லாம் நமக்கு நடக்கும், அதிர்ஷ்டம் பிறக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. எனவே நல்லதெல்லாம் நடக்கணும், ஒவ்வொரு நாளும் எனக்கு சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா சூரா லைல இரவுல ஒரு தடவையாவது ஓதிடுங்க. இப்போது பதினைந்தாவது, இதுதான் நம்ம எல்லோருக்குமே மிக மிக முக்கியமான ஒரு வஜீஃபா. அதாவது நிறைய தேவைகள் இருக்குது. அது செல்வத்தின் தேவையாக இருக்கலாம், அல்லது அன்பு தேவையாக இருக்கலாம், அல்லது உங்களுக்கு ஏதேனும் காரியம், ஒரு பெரிய காரியம் இருக்குது, அது நடக்கணும் அப்படிங்கிற ஒரு தேவையாக இருக்கலாம். இப்போது வேலையே கிடைக்க மாட்டேங்குது, ஒரு திருமணம் நடக்கிறதுல நிறைய பிரச்சனை இருக்குது, தொழில் தொடங்கணும், அது ஒன்றும் சரியாகவே போக மாட்டேங்குது, இந்த மாதிரி பெரிய பிரச்சனைகள் ஏதாவது இருந்தது எனக்கு உடனே நடக்கணும் அப்படின்னா நான் சொல்லக்கூடிய இந்த முறைப்படி இந்த சூறாவை நீங்கள் நியத்து வைங்க. முதல்ல உங்களுக்கு ஒரு பெரிய தேவை இருக்குது அப்படின்னா இந்த சூறாவை பதினஞ்சு தடவை நீங்கள் நியத்து வைக்கணும். இதை நீங்கள் தொடர்ந்து ஏழு நாட்கள் நீங்கள் செய்து வரணும். அதற்கு முன்பாக நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, பெரிய ஹாஜத் ஒன்று நிறைவேறணும் அப்படின்னா உங்களால் முடிஞ்ச அளவிற்கு தொடர்ந்து மூன்று நாட்கள் மூன்று நபருக்கு நீங்கள் உணவோ அல்லது ஒரு தர்மமோ நீங்கள் செய்யுங்க. ஏன்னா இந்த சூறா தர்மத்தினுடைய சிறப்பை பற்றி சொல்லக்கூடிய ஒரு சூறா தான். அதனால் உங்களுடைய அந்த ஹாஜத் நிறைவேறுவதற்காக ஒரு மனிதருடைய வயிற்று பசியை நீக்கிற அளவிற்கு ஒரு தர்மம் செய்யக்கூடிய ஒரு தொகையை நீங்கள் கொடுத்துருங்க, அல்லது உணவு வாங்கி கொடுத்துருங்க. இதை தொடர்ந்து ஒரு மூணு நாள் நீங்கள் செய்யுங்க. இந்த சூறாவை ஏழு நாள் நியத்து வைங்க. எப்படி ஓதணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த சூறாவை பதினஞ்சு தடவை நீங்கள் ஒரு இருப்பில் ஓதணும். ஒவ்வொரு முறையும் நீங்கள் ஓதி முடித்த உடனே யா அல்லாஹ் பதினஞ்சு தடவை நீங்கள் ஓதிக்கணும். ஏன்னா இந்த சூறாவை கவனிச்சிங்க அப்படின்னா தெரியும், இந்த சூறாவில் எல்லா ஆயத்துக்களுமே முடியறது அப்படிங்கிறது யா அப்படிங்கிறதுல தான் முடியும், ஏங்கிற அந்த எழுத்துல தான் முடியும். அதனால் இந்த சூறாவை ஒரு தடவை நீங்கள் ஓதிட்டு யா அல்லாஹ் அப்படின்னு பதினஞ்சு தடவை நீங்கள் ஓதிக்கோங்க. ஏன்னா அல்லாஹுங்கிற திருநாமத்துக்குள்ள அவனுடைய எல்லா திருநாமங்களுமே இருக்குது. அதனால தான் நம்ம அல்லாஹ்வை அல்லாஹ் அப்படின்னு அழைக்கிறோம். ஒட்டுமொத்த திருநாமங்களும் இதில் தான் இருக்குது. அதனால் யா அல்லாஹ்னு பதினஞ்சு தடவை ஓதிடுங்க. இந்த சூறாவை இதே மாதிரி நீங்கள் பதினஞ்சு முறை ஓதணும். ஒவ்வொரு முறை ஓதி முடித்த உடனேவும் நீங்கள் யா அல்லாஹ் அப்படின்னு பதினஞ்சு தடவை நீங்கள் ஓதிக்கணும் இன்ஷா அல்லாஹ். அதற்கு பிறகு இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய ஹாஜத்துக்களை ஒவ்வொரு நாளும் இந்த அமலை முடிச்சுட்டு நீங்கள் கேட்டுகிட்டே வாங்க. கடைசி இறுதியான அந்த ஒரு நாள் இருக்குது இல்லையா, ஏழாவது நாள், அந்த நாள்லையும் முடிஞ்ச அளவு நீங்கள் வந்து ஒருத்தங்களுக்கு உணவோ அல்லது உங்களோட கையால் சமைச்ச உணவோ அல்லது வாங்கி கொடுக்க தான் முடியும் அப்படின்னாலும் பரவாயில்ல, ஒரு நபருக்கு உணவு கொடுத்துட்டு இந்த அமலை நீங்கள் நிறைவு செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். இந்த அமலை நீங்கள் செஞ்சுட்டு நீங்கள் மறந்துட்டா கூட கண்டிப்பாக நீங்கள் ஆசைப்பட்ட அந்த ஒரு பெரிய ஹாஜத்தை அல்லாஹ் உங்களுக்கு கபூலாக்கி தருவான் இந்த சூறாவின் பரக்கத் கொண்டு. எனவே இன்ஷா அல்லாஹ் நம்பிக்கையோட இந்த ஏழைகளின் பொற்குவியல் சூறாவை நீங்கள் நியத்து வச்சு ஓதிடுங்க. இதனுடைய சிறப்புகளை எல்லாம் நீங்கள் முதல்ல தெரிந்து கொண்ட பிறகு நீங்கள் இதை ஓதுங்க. அப்போ தான் இதை ஓதுறதுக்கு உங்களுக்கு ஆர்வம் வரும். எனவே இந்த ஒரு சூறா உங்களுக்கு பிடிச்சிருந்தது, மற்றவங்களுக்கும் இது உதவியாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. மேலும் கேட்பது கிடைக்கும் வஜீஃபா மற்றும் தௌபா கிதாப் உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் சரி, தமிழ்லேயே முப்பது ஜூஸ் குரானும் உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் சரி, ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.